அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்திருக்கு. என்ன அப்படின்னா, எஸ்ஜிடி பிடிபிஆர்டிக்கான கேஸ் ஒன்று, மைனாரிட்டி லாங்குவேஜ் கேஸ் ஒன்று நிலுவையில் இருந்துச்சு இல்லையா? அது வந்து ஸ்டே ஆர்டர் போட்டிருந்த மாதிரி தானே. அந்த ரிட் மனுக்களுக்கு ஏதாவது முடிவு செய்கிற வரைக்கும், நீதிமன்றத்தால் முடிவு செய்கிற வரைக்கும் எல்லா நடவடிக்கைகளையும் ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஸ்டே ஆர்டர் தான் போட்டிருந்தாங்க. அதனால தான் எஸ்ஜிடிக்கு இன்ன வரைக்கும் ஆன்சர் கீயும் வராமல் இருந்தது. ப்ளஸ் பிடிபிஆர்டிக்கு கவுன்சிலிங் வந்து பண்ணாமல் இருந்தாங்க. ஸோ இப்போ அதுக்கான தடையாணை வந்து விலக்கப்பட்டிருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரெண்டு தரப்புலையும் வாதங்கள் இன்னைக்கு ஆக்சுவலாக வந்ததே வந்து ஆர்டர்டு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஏதாவது ஒரு உத்தரவு பிறப்பிக்கிற மாதிரி தான் கோர்ட்டோட செயல்பாடு முன்கூட்டியே வந்து அந்த நோட் நோட்டிஃபை பண்ண அந்த லிஸ்ட்ல விட்டிருந்ததுல அப்படிதான் இருந்தது. இன்னைக்கு வாதம் தொடங்கினப்பயே என்ன மைனாரிட்டி லாங்குவேஜ் அந்த சேர்ந்த இள வக்கீல் வந்து இளங்கோவன் சார் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, மகாராஷ்டிரா பெங்கால்ல இருக்கிற மாதிரி சிக்ஸ் மந்த் வந்து அவகாசம் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. இங்கிட்ட அரசு தரப்புலேருந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அதாவது தமிழ் தகுதி தேர்வுல ஃபார்ட்டி பர்சன்டேஜ் எடுத்தாதான் அடுத்த பேப்பர் வந்து இது திருத்துற மாதிரி இருக்கு. இதனால தமிழ் வழியில எழுதினவங்களும், அதாவது தமிழ் தகுதி தேர்வுல தேர்ச்சி பெற்று இருக்கிற மற்ற நம்ம தமிழ் லாங்குவேஜ்காரங்களும் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோனையும், இதுல வந்து என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா, அந்த நூத்தி முப்பத்தி ரெண்டு பேரை தவிர, அதாவது மைனாரிட்டி லாங்குவேஜ் நபர்களை தவிர மீதம் இருக்கிற நம்ம, அதாவது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து எழுதி எழுதி பாஸ் பண்ணக்கூடிய இருக்கிறவங்களுக்கு அடுத்த ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண சொல்லி பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. அந்த நூத்தி முப்பத்தி ரெண்டு பேர் தவிர மற்ற அனைவருக்கும் வந்து ரிசல்ட்டோ கீ ஆன்சரோ இல்லை போஸ்டிங் போடுறதுக்கோ எந்த விதமான தடை கிடையாது. அதுக்கான தடையை வந்து விலக்கியிருக்காங்க. அதான் இன்னைக்கு நடந்தது. இது ரொம்ப ஒரு ஹாப்பியான நியூஸா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த மந்த்லேயே கண்டிப்பா வந்து ஆன்சர் கீ விட்டு ரிசல்ட் வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா செட் எக்ஸாமுக்கு டூ டேஸ் தான் வந்து ஆன்சர் கீ அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் கொடுத்துருந்தாங்க. இப்போ கொஞ்சம் எக்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நிறைய தப்பு இருந்ததுனால எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி எஸ்ஜிடிக்கும் வந்து கண்டிப்பா இந்த மந்த்ல வந்து ரிசல்ட் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏப்ரல்ல சிவி அழைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்குது. அது மட்டும் இல்லாம இப்ப இது பட்டதாரி ஆசிரியர்களுக்கான கலந்தாய்வு வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு. இதோட இது வந்து எப்படி போகும் அப்படின்னா, ஜூன் மாதம் வந்து பணி நியமனம் செய்யற அளவுக்கு போகும். இப்போ ஒரு அனதர் வே எஸ்ஜிடி என்ன எதிர்பார்க்கறாங்க அப்படின்னா, ஓகே ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ண போறாங்க, பட் ஆன்சர் கீ விட்டதுக்கு அப்புறம் ஆடன்டம் வருமா, அதாவது வேக்கன்சி இன்க்ரீஸ்க்கான ஆடன்டம் வருமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புல இருக்காங்க. ஏன்னா பட்ஜெட் கூட்டத்தொடர்ல அது பற்றி எதுவுமே பேசப்படல. அதனால வேக்கண்ட் இன்க்ரீஸ்க்காக அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுக்கலாம். அதாவது ரிசல்ட் வந்தது வந்த உடனே அடுத்தபடியான வேலையாக வந்து வேக்கண்ட் இன்க்ரீஸ்க்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி எஸ்ஜிடி குழுவினர் அந்த குரூப்பில் இருக்கிறவங்க வந்து முடிவு செஞ்சுருக்காங்க. அதுக்காக வெளியில் இருக்கிற எஸ்ஜிடி டீச்சர்ஸோட சப்போர்ட் வேணும். ஸோ குழுவில் இணையாதவங்க குரூப்பில் வந்து இணைங்க. கீழே வந்து வாட்ஸ்அப் லிங்க்கும் எஸ்ஜிடி ஆர்கனைசர்ஸோட நம்பரும் கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு கால் பண்ணி காண்டாக்ட் பண்ணிட்டு நீங்கள் வந்து குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அடுத்த கட்ட நடவடிக்கையாக வேக்கன்சி இன்க்ரீஸ்க்காக இருக்கும். ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து ஆன்சர் கீ ப்ளஸ் வேக்கண்ட் இன்க்ரீஸ்க்காக தான் கவன ஈர்ப்பு பண்ணாங்க. அதில் தான் இந்த கேஸ்ன்னு ஒன்று இருக்குது அப்படிங்கிற டீட்டெயிலே தெரிஞ்சிச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்மளோட அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து வேக்கண்ட் இன்க்ரீஸை நோக்கி தான் இருக்கும். ஏன்னா இது வந்து ரொம்ப சொற்ப வேக்கன்சி அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். நீ இவ்வளோ காலம் காத்திருப்புக்கு ஒரு ஆவரேஜாவது கொஞ்சம் ஃபில் பண்ணணும். அப்படி ஃபில் பண்ணாதான் கஷ்டப்பட்டு படித்தவங்க நிறைய பேர் வந்து உள்ளே வர முடியும். ஸோ அதுக்கான முயற்சிகளை வந்து அடுத்த ஸ்டெப்பாக எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. வெளியில் இருக்கிற எஸ்ஜிடி ஆஸ்பிரன்ட்ஸ் வந்து குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனான அப்டேட்ஸ் கிடைக்கும். Thank you.